ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க சக்தி சரவணன். இது நம்மளுடைய SS channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது எப்படி. ஸ்ரீராம ஜெயம்னா ஜஸ்ட் ஸ்ரீராம ஜெயம் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மந்திரம் பிடிக்கும், ஒவ்வொரு கடவுள் பிடிக்கும். அவங்க அவங்களுக்கு பிடித்தமான கடவுளோட நாமங்களை நம்ம ஒரு 108 தடவையோ அந்த மாதிரி எழுதுறோம் இல்லையா? ஸோ அதை எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். டேய், ஸ்ரீராமஜெயம் எழுதுறதுக்கெல்லாம் எங்களுக்கு எப்படின்னு தெரியாதா? ஒரு பேப்பர் எடுக்கணும், ஒரு பேனா எடுக்கணும், ஸ்ரீராமஜெயம் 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 ஒரு 108 தடவை எழுதணும். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டு எனக்கு இதை இறைவா எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட், ஒரு டீலை போட்டுட்டு உட்காந்து நம்ம வந்து அதை ஒரு 108 தடவை எழுதி அதை ஒரு மாலையாக கட்டியோ இல்லை ஒரு புக்கில் டைரியில எழுதியோ அந்த டைரியை கொண்டு போய் உண்டியலில் போட்டுட்டோ இல்லை அந்த மாலையை கொண்டு போய் சுவாமிக்கு போட்டுட்டு முடிஞ்சுச்சு, இப்போ நம்ம பிஸ்னஸை முடிச்சிட்டோம், இனி நம்மளுக்கு கேட்டதை கிடச்சிடும் அப்படின்றதுனா கான்செப்ட். இது எங்களுக்கு தெரியாதா? இதை தானே காலங்காலமாக எல்லாரும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். பட் அதை வந்து ஒரு பக்தியா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஸ்ரீராமஜெயம் எழுதுறது கடவுள் மேலே ஒரு பக்தியா, அது மட்டும் இல்லாமல் கடவுளே எனக்கு இது கொஞ்சம் வேணும், ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் அப்படி ஏதாவது அதை முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு ஒரு உரிமையோட ஒரு பிஸ்னஸ் டீலிங் ஆகும் அப்படின்னு நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெறும் பக்தியாக செய்யும் இதை பக்தி யோகமாக செய்யும் முறை என்ன, அதை செய்வது எப்படி அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக எல்லாம் ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். ஏன்னா அது செய்யறது ரொம்ப கஷ்டம். பட் நீங்கள் பயிற்சி பண்ணுங்களேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கும் போது உங்களால் முடியும்னு உங்களுக்கு தோணும் போது அந்த பயிற்சியை நீங்கள் செய்யுங்க, and you will see results of it. So இப்போ இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதும் பொழுது அதை ஒரு பக்தியாக செய்யாமல் பக்தி யோகமாக செய்வது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து நம்மளுடைய சொல்லும் நம்மளுடைய செயலும் நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய தன்மையும் இவை நான்கும் ஒரே விஷயத்தை நோக்கி அந்த ஒரே தன்மையோடு இருக்கும் பட்சத்தில் அது யோகமாக மாறுவதற்கு அது அப்பதான் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம எப்படின்னா, நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நம்ம நினச்சிக்குவோம் எண்ணங்கள் மூலமாக எனக்கு அது எப்படியாவது வேணும், எனக்கு அவ்வளோ பணம் வேணும், எனக்கு அவ்வளோ கார் வேணும், எனக்கு மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், எனக்கு வந்து அந்த பெரிய கார் வாங்கணும், எனக்கு அந்த பெரிய வீடு வாங்கணும்னு நம்மளுக்கு எண்ணங்கள் அப்படி இருக்கும். அப்புறம் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஏதாவது சேரும் பொழுது நம்ம ஜாலி என்ன பேசிட்டு போனா, காசெல்லாம் வேஸ்ட் மச்சி, அதெல்லாம் ஒரு மாயை, சரி நல்லா சாப்பிட்டோமா, இன்னைக்கு வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுவோம், ஜாலியாக இருந்துட்டு போகணும் தெரியுமா அப்படின்னு பேசுவோம். இப்போ இயற்கை கேட்கும், ஏண்டா உனக்கு கார் வேணும்னு கேட்ட, வீடு வேணும்னு கேட்ட, மாதம் அவ்வளோ பணம் வேணும்னு கேட்ட, இன்னைக்கு அவங்ககிட்ட உட்காந்து நாளை பத்தி யோசிக்காத, இன்னைக்கு நிமிஷம் வாழ்ந்தமா ஜாலியா இருக்கணும்னு அவங்ககிட்ட பேசிட்டு இருக்க. அதற்கும் இதற்கும் ஒரு சம்மந்தமே இல்லையே, முரண்பாடு இருக்கே இல்லையா? இது போக ஒருத்தன் வந்து ஆசைப்படுவான், எனக்கு பணம் சம்பாதிக்கணும், எனக்கு அந்த வேலை வேணும், அது வேணும் அப்படிம்பான். ஆனா வீட்டிலேயே உட்காந்துட்டு இருப்பான், பெட்லேயே படுத்து தூங்கிட்டு இருப்பான். ஸோ இப்போ எண்ணம் வேறு, அவன் பண்ற செயல் வேறு. ஸோ இப்படி எல்லாமே மிஸ்மேட்சாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் ஸ்லோவாக நடக்குது, இல்லைன்னா நடக்காமலே போகுது. ஸோ வாழ்க்கையில நம்ம ஆசைப்படுற விஷயங்கள்லாம் அப்படி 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 நடக்கணும்னா நீங்க ஃபோக்கஸ் பண்ணது இதுதான். உங்களுடைய எண்ணங்களாகட்டும், உங்களுடைய சொல்லாகட்டும், உங்களுடைய செயலாகட்டும், உங்களுடைய உள் தன்மையாகட்டும், இந்த நாளும் மேட்சிங்கா ஒரே நேர்த்தியா இருக்கும் பட்சத்துல உங்களுடைய சாதாரண செயல் ஒரு யோகமாக மாறுது. அதுதான் அப்படி பரிணாம வளர்ச்சி அடையுது. ஸோ இப்போ நான் வந்து ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறேன் அப்படின்றப்போ ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்துட்டு, இறைவா எனக்கு இந்த விஷயம் வேணும், எனக்கு இதுக்காகத்தான் நான் இதை எழுதுறேன்ற அந்த விஷயத்த முடிவு பண்ணிட்டோம். அந்த எண்ணங்களை அதில் போட்டுட்டோம். அதற்காக இறைவன் நம்மளுக்கு அதை செஞ்சு கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கையில அந்த எண்ணம் உள்ளுக்குள்ள இருக்க சொல்லு, உள்ளுக்குள்ள சொல்றோம்ல, இறைவா உள்ளுக்குள்ள பேசித்தான் இருக்கும். அந்த சொல்லு ஒன்று, அந்த ஸ்ரீ ராம ஜெயம்னு சொல்றோம், இல்லை என்ன வேணுமோ அதை பற்றி இறைவன்கிட்ட பேசுறோம். அந்த சொல்லும் அதே தான், செயலும் அதே தான். நீங்க எதுக்காக எழுதுறீங்க அந்த ராமஜெயம், அதற்காக தான் எழுதுறீங்க. ஸோ உங்களுடைய எண்ணம், சொல், செயல் இப்படி மூணு வந்துருச்சு. நிறைய பேர் மிஸ் பண்றது இப்ப அந்த நாலாவது தன்மை. அதுவும் நீங்க இது கூட எழுதுறது கூட அந்த தன்மை மேட்ச் ஆகணும். நிறைய பேருக்கு கவனிச்சு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகாது. எப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேலை வேணும் அப்படிங்கும்போது, இறைவா எனக்கு வந்து அந்த வேலை இன்னும் 2 மாதம் இந்த இன்டர்வியூ வரப்போகுது, நான் வந்து அதில் எப்படியாவது பாஸ் ஆகி எனக்கு அந்த வேலை கிடச்சணும், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் அதுக்கு தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து 108 தடவை 1008 தடவை நான் வந்து இறைவன் ஸ்ரீ ராமஜெயம் எழுதி நான் வந்து போடுறேன், எனக்கு வேலை கிடச்சிடணும். ஏன்னா நம்மளுக்கு அந்த உறுதிப்பாடு, எனக்கு அந்த வேலை கிடச்சிடணும், நீ அதை ஓகே பண்ணி எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுன்னு உள் மனசு கேட்குது. ஸோ நம்மளுக்கு அந்த உறுதிப்பாடு தேவை. அதனால தான் எடுத்து வச்சு எழுதுறோம். அப்போ நம்ம இதை 108 தடவை எழுதி முடிச்சு அந்த கோயிலில் அதை போய் அவன் காலடியில் அதை கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஜாப் கன்ஃபார்ம் அப்படின்ற அந்த ஒரு உறுதிப்பாடு நம்மளுக்கு வருது. ஸோ இப்போ எண்ணம், சொல், செயல் மூணும் லைன்ல இருக்கா, இந்த வேலை வந்துடும். அந்த வேலைக்காக வேலைக்காக அப்படின்னு. இப்போ தன்மை எப்படி தெரியுமா இருக்கும் நிறைய பேருக்கு, அந்த வேலை மட்டும் ராமஜெயம் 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 ராமஜெயம், அந்த வேலை எனக்கு ரொம்ப முக்கியம், அது மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் ஆக்சுவலாக அதை நம்பி தான் போன வாட்டி அந்த வேலை இருந்ததுல அதை நான் விட்டேன், நான் இதுக்காக தான் நான் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அது மட்டும் எப்படியாவது அந்த வேலை கிடைச்சிடணும், ஸ்ரீ ராமஜெயம் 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 ராமஜெயம். நான் வந்து எனக்கு நிறைய, நான் பல பேர் என்னை எப்படி திரும்ப பார்க்குறாங்க, எனக்கு அதை நான் அடைஞ்சாதான் நான் அவங்க முன்னாடியெல்லாம் நாளைக்கு நான் போய் என் மூஞ்சியை காட்ட முடியும், நான் வந்து அவங்கள நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னு அவங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணணும், இறைவா எனக்கு அது கட்டச்சே ஆகணும், எனக்கு அது கட்டச்சே ஆகணும், ராமஜெயம் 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 ராமஜெயம். இப்போ இதை நீங்க தனியா எடுத்து இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனை பார்க்கும் பொழுது அவன் எண்ணத்திலே அவன் வேலை சம்பந்தமா இருக்கு, அவன் சொல்லிலும் அந்த வேலை சம்பந்தமா இருக்கு, அவனுடைய செயலிலும் அந்த வேலை சம்பந்தமா இருக்கு. ஆனா தன்மை அது வேலை சம்பந்தமா இல்லை. அந்த தன்மை எது சம்பந்தமா இருக்குன்னா படபடப்பு, சலனம், பயம், சந்தேகம், இதுக்கு முன்னாடி நடந்த ஏமாற்றம், பல பேர் தனக்கு வேலை இல்லைன்னு சொன்ன கோபம், ஃபுல்லா நெகட்டிவிட்டி. உங்களுக்கு தெரியுதா? இப்ப நான் சொன்ன அத்தனை வார்த்தையும் நெகட்டிவ், எதிர்மறை வார்த்தைகள் தானே. கோபம், சந்தேகம், இது எல்லாமே நெகட்டிவிட்டி தானே. ஸோ இப்போ உங்களுடைய எண்ணம் வேலை கிடைக்கணும் அப்படின்னு பாசிட்டிவா எதிர்நோக்கி இருக்கு. உங்களுடைய சொல்லும் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் எனக்கு இந்த வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு உங்க சொல்லும் அந்த வேலையை நோக்கி இருக்கு. உங்க செயலும் நீ அதை உறுதிப்படுத்ததான் எழுதுறீங்க. ஆனா உங்கள் உடம்புல இருந்து வெளிப்படும் அந்த தன்மையானது எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் நெகட்டிவிட்டி. இதை தான் நீங்க சரி பண்ணணும். இந்த சரி செய்யும் பொழுதுதான் அது யோகமாக மாறுது. ஏன்னா அப்போதான் இந்த நாலு மேட்ச் ஆகுது, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், உங்கள் தன்மை. ஸோ இப்போ அந்த தன்மையை, அந்த படபடப்பு, இறைவா எப்படியாவது கிடைச்சிடணும் இறைவா, அப்போ நம்ம அப்படி எழுதுற அந்த 108 ராமஜெயத்தை நீங்கள் அப்படி எழுதக்கூடாது, அதை வேற மாதிரி எழுதணும். இது பக்தியாக செய்வதை விட்டுவிட்டு பக்தி யோகமாக செய்ய வேண்டும். அந்த தன்மையை மாற்றி அந்த தன்மையில போயிட்டு நீங்க இதை செய்யணும். ஸோ இப்போ அந்த தன்மை அப்படின்றது ஏதோ ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த தன்மைன்றது என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா அன்பு, நிறைவு, அந்த தன்மை இருக்குல்ல. இப்போ இந்த பாசிட்டிவான வார்த்தைகளா சொல்லும் பொழுது நம்மளுக்கு அந்த உள்ளுக்குள்ள அந்த டோன், அந்த ஃபீல் மாறுது இல்ல. ஒரு அன்பு, கருணை, தன்மை, நிறைவு, செழிப்பு, வனப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரவாரம், இது போன்ற வார்த்தையெல்லாம் கேட்கும் பொழுது நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கண்டினியூஸா ஒரு 10 வார்த்தை சொன்னீங்கன்னா உள்ளுக்குள்ள அந்த ஷிஃப்ட் நடக்குது. எவ்வளவு பேர் கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த உள்ளுக்குள்ள அந்த ஜஸ்ட் இந்த வார்த்தையை வாயில சொல்றதுனால நல்ல டென்ஷனா இருக்கும் பிள்ளைங்க. செம்ம ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், செம்ம டென்ஷனா இருப்பீங்களே. கொஞ்சம் டைம் எடுத்து அமைதியா இருந்து இந்த ஒரு 10 வார்த்தையை உள்ளுக்குள்ள சொல்லுங்க. கொஞ்சம் அது சொல்லும் போதும் ஃபீலும் பண்ணுங்க. லைக் அன்பு, கருணை, பக்தி, சிரிப்பு, குழந்தை, மலர், சந்தோஷம், காற்று, ஆனந்தம், பேரானந்தம், குதூகலம், பூரிப்பு, கியூரியாசிட்டி, ஆச்சரியம். இந்த தன்மை வந்துட்டீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த தன்மை ரொம்ப, இதுதான் அந்த தன்மை. இந்த தன்மை சும்மா 10 வார்த்தை, 10 பாசிட்டிவ் வார்த்தை சொன்னாலே வந்துடுதுங்க. ஆனால் நம்ம அதை பிடிக்கிறது இல்லை. 10 10 பாசிட்டிவ் வார்த்தை சொல்லி வர வேண்டிய தன்மையை நம்ம 100 நெகட்டிவ் வார்த்தை சொல்லி நம்மளை இன்னும் இன்னும் ரிஜெக்ட் ஆக்கி, நம்மளை இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்தி, சலனப்படுத்தி, சந்தேகப்படுத்தி, நம்மளையே நம்ம போட்டு வருத்தி, ச்சே நான் வாழ்க்கடா இது, ச்சே ச்சே அப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அப்படியே வாழ்க்கையை மாத்துறது நம்ம அந்த டாபிக்ல போவேனா. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்ரீராமஜி எழுதுறோம்ல, ஸோ இறைவா எனக்கு எப்படியாவது அந்த வேலை கிடைச்சிடணும், எனக்கு இந்த அதை மாத்திடுறேன். கையில பேனா எடுத்துட்டீங்க, பேப்பர் எடுத்துட்டீங்க. பிள்ளையார் சுழி, இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க பிள்ளையார் சுழி போட்டு எதுவும் ஆரம்பிக்கணும்னு. ஆக்சுவலா அதுக்குள்ள இருக்கிற சூக்கம் என்னன்னா, அந்த பிள்ளையார் சுழி எதுக்கு போடுறேன்னா, இங்க பாரு, நீ எதுக்காக ஏதோ ஒரு வேகத்துல, ஏதோ ஒரு எண்ணத்துல, ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால இப்போ இந்த வேலையை டக்குன்னு நீ செய்ய போற, அது என்னவோ இருந்துட்டு போகுது, ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பி, அது இப்படி ஆரம்பி அப்படின்றத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த பிள்ளையார் சுழி. ஸோ இப்போ நீங்கள் ஸ்ரீ ராமஜெயம் எழுத போகும்போது கையில் பேப்பர் எடுத்து இந்த பிள்ளையார் சுழியை போடும்போது நீங்கள் எப்படி அதை 108 தடவை 1000 தடவை டைம் இல்லை சீக்கிரம் எழுதி அந்த பிள்ளையார் சுழி போகும்போது இந்த தன்மைக்கு வந்துடணும். அந்த 10 வார்த்தையை உங்களுக்குள்ள சொல்லிக்கோங்க. அன்பு அன்பு அன்பு, ஆரவாரம், சந்தோஷம். இந்த தன்மை, இந்த தன்மையில பிள்ளையார் சொல்லி போடுங்க. அப்படி இப்போ இந்த 108 எழுதும் போது எழுதுற வரைக்கும் நீங்க இந்த தன்மையில தான் இருக்கணும். இல்லை என்னால் இந்த தன்மையில ரொம்ப நேரம் இருக்க முடியல, என் மனம் என்னை விட மாட்டேங்குது, என்னுடைய சிந்தனைகள் என்னை விட மாட்டேங்குது, எனக்கு அந்த பயம், என் கஷ்டம், என்ன நடந்துருமோ, எனக்கு இது கிடைச்சிருமோன்ற அந்த அந்த சந்தேகமோ அது என்னை வந்து இப்படி இருக்கேன்ல, என்னை அதை ரொம்ப நேரம் இப்படி இருக்க விட மாட்டேங்குது, என்னை வந்து அப்படியே என்னை கூட்டிட்டு போயிடுது, நான் என்ன பண்றது அப்படின்னா, நீங்க ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறீங்க, அந்த சந்தோஷமா இறைவன் நான் இந்த கொடுத்துருவானா நடந்துரும், இறைவன் கொடுக்குறான். நாம் எதிர்பார்த்தை விட நமக்கு எது நல்லது, எது சிறப்பு, எப்போ எங்க எல்லாம் இறைவனுக்கு தெரியும், நம்பிக்கை. ஸோ இறைவன் கொடுக்குறான், எனக்கு அது கிடைக்குது, நான் சந்தோஷமா இருக்கேன், நிறைவா இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன், அவ்வளவுதான். ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு எழுதும் போது இப்போ மெதுவா ஒரு 4வது 5வது 6வது எழுதும் போது லைட்டா அப்படி ஆரம்பிக்கும். ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், எண்ணங்கள் எல்லாருக்கும் ஆரம்பிக்கும். அப்படி அதை ஆரம்பிச்சு அந்த ஜோஷ், அந்த ஒரு நிறைவு கம்மியாயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே வச்சிருங்க, அந்த பேப்பரையும் கீழே வச்சிருங்க. இப்போ நீங்கள் எழுதக்கூடாது ஸ்ரீராமஜெயம், இப்போ எழுதக்கூடாது. இப்போ ரெஸ்ட் எடுங்க, தண்ணி குடிங்க, வெளியே போங்க, கொஞ்சம் relax பண்ணிக்கோங்க, what ever. திரும்ப வாங்க, திரும்ப டைம் கிடைச்சி திரும்ப எப்போ உங்களால் அந்த நிறைவுக்கு திரும்ப அந்த சந்தேகத்துக்கெல்லாம் பேசுங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணுங்க, what ever எப்படியோ டீல் பண்ணுங்க, அது what ever. திரும்ப இந்த தன்மைக்கு நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போதான் ஸ்ரீராமஜெயம். இது போன்ற இந்த தன்மையிலேயே, இந்த பூரிப்புல, இந்த மன நிறைவுல, இந்த ஒரு ஆணித்தரமான நிறைவான நம்பிக்கையில ஸ்ரீராமஜெயம் நீங்க 108, 1008, 10,008, 1,00,008, அதுதான் ஆக்சுவல் கணக்கே. சும்மா 5 ரூபாய்க்கு பேனாவும் ஒரு 2 ரூபாய்க்கு பேப்பரையும் வாங்கி கிடு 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 எழுதி பிடிச்சி மாலையை கட்டி இல்லை இல்லை, that doesn't work. That doesn't ஒர்க்குன்னு நான் சொல்ல முடியாது, எவ்வளோ பேருக்கு நடந்திருக்கு. பட் என்னன்னா அந்த 108ல ஏதோ சில இடங்கள்ல அவங்க அந்த நிறைவை போட்டிருப்பாங்க அவங்களுக்கே தெரியாம. ஸோ தெரியாம போடுறது வேற, தெரிஞ்சு 108ல ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம 108 out of 108, அதுதானே சிறப்பு. அதற்காகத்தான் நம்ம இந்த பதிவுல அதை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் நீங்க ஸ்ரீராமஜெயமோ நமச்சிவாயமோ காயத்ரி மந்திரமோ எதுவாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்திடம் நீங்கள் கூறும் அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது எழுதும் போது அந்த நிறைவு, அந்த தன்மை அப்பதான் உங்களுடைய எண்ணம், உங்க சொல், உங்கள் செயல், உங்களுடைய தன்மை நான்கும் ஒரே நேர்கோடாக நேர்த்தியாக கையாளப்படும் பொழுது அது யோகமாக மாறி அது உடனே உங்க வாழ்க்கையில நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உங்க கண்ணு முன்னாடி நடக்கிறதை நீங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த மேஜிக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், வா ஏ அப்படின்னு அது உங்களுக்கு வரும். ஸோ இது நிறைய ஒவ்வொரு டைமும் நடக்க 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 உங்களுக்கு இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதற்கு மேலேயே ஒரு நம்பிக்கை வந்து இதை எழுதிட்டாலே எனக்கு கிடைச்சிரும்ன்ற அந்த எப்பயுமே நான் நினைச்சா போதுமா, நான் அப்படி நான் நம்பிட்டேன்னா நடந்துருமான்னா அஃப்கோர்ஸ் எவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். உங்க சப்கான்ஷியஸ் ஒரு விஷயத்தை உறுதியா நம்பிடுச்சுன்னா அது நடந்தே தீரணும் என்பது இந்த பிரபஞ்சத்தின் நியதி. கடவுளே இந்த பிரபஞ்சத்தை அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்கான். இங்க பாரு, இந்த பூலோகத்தில் ஏதாவது ஒரு ஆன்மா இதுதான் இன்னது என்று அது முழுமையாக நம்பும் பட்சத்தில் அது அப்படி ஆகுக அப்படின்னு சொல்லிதான் அந்த பிரபஞ்சத்தை அவன் படைச்சிருக்கான். ஸோ நம்ம சப்கான்ஷியஸை நம்ம எந்த அளவுக்கு எதை நம்ப வைக்கிறோன்றதை பொறுத்தது. ஸோ நம்மளுடைய அந்த உள் மனதை நிறைவுன்றதை சொல்லி நிரப்புங்க, நம்பிக்கைன்ற சொல்லி நிரப்புங்க, சந்தோஷம், ஆல்ரெடி எனக்கு அது கிடைச்சிருச்சுன்ற அந்த திருப்தி, மன நிறைவு, அந்த தன்மையில் இருந்தே நீங்கள் அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதும் போது அது மிகப்பெரிய பலனை வாய்க்கும். ஸோ ஓவரால் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன். ஓகே, இனிமேல் மொனாட்டனஸாக இல்லாமல் we have to கொஞ்சம் அதில் அந்த அந்த ஸ்ரத்தையை தான் கொஞ்சம் போடணும். ஸ்ரத்தையை போட்டு தான் நம்ம எழுதுறோம், பட் இருந்தாலும் அதில் அந்த எண்ணம், சொல், செயல் தன்மையும் மேட்ச் ஆகுதா அப்படின்றத ஒரு கிராஸ் செக் பண்ணிட்டே எழுதும் பொழுது அது அடுத்த லெவலுக்கு அது மாறுது. ஸோ அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அடுத்து என்னென்ன டாபிக் வேணுன்றது மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஸோ that ஏய் இந்த டாபிக் நல்லா இருக்கே அப்படின்னா நான் கூட எனக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் அடுத்து என்ன போடலாம் அப்படின்னு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் தன்மையின் மேல் கவனம் வையுங்கள். உங்கள் தன்மை ஆனந்தமாகவும் அன்பாகவும் நிறைவாகவும் இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அது வரை வணக்கம் கூறி விடை பெறுவது நான் உங்கள் சக்தி சரவணன். இது SS channel. பாய்.